Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9842721500.
Tirupati Ezhumalaiyan கோவிலில் 2023-24 ஆண்டில் மட்டும் 1031 கிலோ தங்கம் காணிக்கையாக பெறப்பட்டு வங்கியில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. உலக பிரசித்தி பெற்ற Tirupati ஏழுமலையான் கோவில் உண்டியலில் பக்தர்கள் பணம், தங்கம், வெள்ளி, விலை உயர்ந்த கைகடிகாரங்கள், செல்போன்கள், வெளிநாட்டு பணம் உள்ளிட்டவற்றை காணிக்கையாக செலுத்தி வருகின்றனர். குறிப்பாக தங்கம் காணிக்கையாக செலுத்தப்படுவது அதிகரித்து வருகின்றது. தங்கத்தின் விலை அதிகரித்தாலும் வேண்டுதலை நிறைவேற்ற பக்தர்கள் அதிக அளவில் தங்கத்தை உண்டியலில் செலுத்தி வருகின்றனர். இது குறித்து தேவஸ்தான அதிகாரிகள் கூறுகையில், 2023-24 ஆண்டு மட்டும் 1031 கிலோ தங்கத்தை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். இவை வங்கியில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதுவரை 8,496 கோடி ரூபாய் மதிப்பிலான மொத்தம் 11,329 கிலோ தங்கம் கோவில் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. சென்ற 4 ஆண்டுகளில் மட்டும் 4000 கிலோ தங்கத்தை பக்தர்கள் காணிக்கையாக அளித்துள்ளனர். தங்கம் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் நிலையில் பக்தர்கள் அளிக்கும் தங்க காணிக்கையும் உயர்ந்து வருகின்றது என தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்தனர்.